முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் இர்பான் பதான் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மாவுக்கு அதிக ஒருநாள் போட்டிகளை வழங்க வேண்டும் என்று பிசிசிஐக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நடவடிக்கை ரசிகர்கள் ரோஹித் மற்றும் கோலியின் சிறப்பான ஆட்டத்தை தொடர்ந்து காண வழிவகுக்கும். இருவரும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் டி இருபது போட்டிகளிலிருந்தும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து உள் டெஸ்ட் போட்டிகளிலிருந்தும் விடைபெற்ற நிலையில் அவர்களின் சமீபத்திய ஆட்டங்கள் ஐம்பது ஓவர் வடிவத்தின் மீதான உற்சாகத்தை மீண்டும் தூண்டியுள்ளதாக பதான் கூறியுள்ளார். தற்போதைய போட்டி அட்டவணை குறித்து தனது சந்தேகங்களை வெளிப்படுத்திய பதான், ஒருநாள் தொடர்கள் ஏன் ஐந்து போட்டிகளுக்கு பதிலாக மூன்று போட்டிகளாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன என்றும், மும்முனை அல்லது நான்கு முனை தொடர்கள் ஏன் நடத்தப்படுவதில்லை என்றும் கேள்வி எழுப்பினார். ரோஹித் மற்றும் கோலி இப்போது ஒரே ஒரு வடிவத்தில் மட்டுமே விளையாடுவதால் பிசிசிஐக்கு அதிக ஒருநாள் போட்டிகளை ஏற்பாடு செய்ய நெகிழ்வுத்தன்மை இருப்பதாகவும், இது ரசிகர்கள் இந்த ஜாம்பவான் ஜோடியை நீண்ட காலம் களத்தில் காண அனுமதிக்கும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதுகுறித்து பதான் கூறுகையில், நான் இதை ஒரு காரணத்துடன்தான் தொடர்ந்து கூறி வருகிறேன். மூன்று ஒருநாள் போட்டிகளுக்கு பதிலாக ஏன் ஐந்து போட்டிகளை நடத்தக்கூடாது? நம்மால் ஏன் மூன்று முனை அல்லது நான்கு முனை தொடர்களை ஏற்பாடு செய்ய முடியாது? இந்த இரண்டு ஜாம்பவான்களும் ஒரே ஒரு வடிவத்தில் மட்டுமே விளையாடுவதால் இதுபோன்ற வாய்ப்புகளை ஆராய்வது அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஒருநாள் கிரிக்கெட்டில் மீண்டும் ஆர்வம் ஏற்பட்டிருந்தால் அதற்கு இந்த இருவரும்தான் முக்கிய காரணம் என்று சொல்வது நியாயமானது என்று தெரிவித்தார். கோலி மற்றும் சர்மா சர்வதேச கிரிக்கெட்டில் அபாரமான ஃபார்மில் உள்ளனர். ஒருநாள் வடிவத்தில் விளையாடினாலும் அவர்களின் ஆட்டத்தில் எந்தவித தொய்வும் தென்படவில்லை. இதன் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தேழு ஒருநாள் உலகக் கோப்பைக்கு அவர்கள் வலுவான போட்டியாளர்கள் என்பதை தேர்வாளர்களுக்கும் அணி நிர்வாகத்திற்கும் தெளிவாக உணர்த்தியுள்ளனர்.